எதுக்குடா கோவமா இருக்க? என்ன ஜான் அமைதியா இருக்க?
எனக்கு பிடிக்கல. நீங்க அவனை வீட்டுக்குள்ள சேர்த்தது எனக்கு பிடிக்கல.
கொஞ்ச நாளைக்கு தான்டா, அதுக்கப்புறம் அவன் போயிடுவான். பார்க்க பாவமா இருக்குல்ல.
எனக்கு எரிச்சலா இருக்கு.
அப்படி பேசாத ஜான், ஏசப்பா நம்மள பாக்குறாரு. அதான் அந்த தம்பிய நம்ம கிட்ட அனுப்பி வச்சிருக்காரு.
அதுக்குன்னு உங்களை அம்மான்னு கூப்பிடலாமா? நீங்க தானே எனக்கு அம்மா.
இதான் உன்னுடைய கோவமா? இங்க பாருப்பா, அவனுக்கு அம்மா இல்ல, அதனால என்ன அம்மான்னு கூப்பிடவான்னு கேட்டான். நான் எப்படி முடியாதுன்னு சொல்ல முடியும்?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. அவன் வீட்டுக்குள்ள இருக்க கூடாது. சீக்கிரமா அனுப்பிடுங்க.
சத்தமா பேசாத ஜான், அவன் காதுல விழப்போகுது.
விழணும் தான் பேசுறேன்.
அம், ஏய் ஜான். ஷோ. ம். ம்.
சுபி ஒன்னும் பிரச்சனை இல்லைல்ல ஆ, அந்த தம்பி எப்படி இருக்கிறாப்புல
நல்லா இருக்கான்க்கா ஜான் தான் ரொம்ப கோவப்படுறான்
ஆ.
ஆமாக்கா ஜானுக்கு அந்த தம்பி வந்தது பிடிக்கல அவனை வெளியில போக சொல்றான் நானும் சொல்லி பார்த்துட்டேன் கொஞ்ச நாள்ல போயிடுவான்னு ஆனா கேட்க மாட்டேங்கிறான்
ஆ. ம். சின்ன பையன் தானம்மா போக போக சரியாயிடும்
எனக்கு அப்படி தெரியலக்கா
கவலைப்படாதம்மா நான் சீக்கிரமா வேற இடம் பாக்குறேன்
தப்பா நினைச்சுக்காதீங்கக்கா
ஆ. இதுல தப்பா நினைக்கிறதுக்கு என்னம்மா இருக்கு நான் தான் உங்களை கஷ்டப்படுத்திட்டேன்.
ச்சே, அப்படிலாம் இல்லக்கா. ஏன்பா கீழே உட்கார்ந்து சாப்பிடுற?
நான் தான் கீழே உட்காந்து சாப்பிட சொன்னேன். ஏன், அதுல எதுவும் தப்பு இருக்கா என்ன
என்ன ஜான், வர வர மோசமா நடந்துக்க ஆரம்பிச்சுட்ட.
நான் என்ன செஞ்சேம்மா? நான் சாப்பிட வந்தேன், என் இடத்துல உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கா, அதான் கீழே உட்காந்து சாப்பிட சொன்னேன். டேய், கீழே போய் உட்கார்றா. என் இடத்துல உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்க? கீழே போடா, கீழே போ, போடா.
இவ்ளோ சேர் இருக்கேடா, இதுல எதுலயாவது உட்கார்ந்து சாப்பிட சொல்லலாம்ல.
நீங்க எதுக்கு இவனுக்கு இவ்வளவு சப்போர்ட் பண்றீங்கன்னு எனக்கு தெரியல. அதான் சீக்கிரம் போயிடுவான்ல.
நீ பண்றது சுத்தமா சரியில்லை, பாத்துக்கோ. நீ எழுந்திருப்பா, மேல உட்கார்ந்து சாப்பிடு.
எனக்கு சாப்பாடே வேணாம்.
ஏய் ஜான். ஹம்.
டேய் எந்திர்றா, போடா போடா.
நல்லா இருக்கா? இது ஜான் அண்ணனோட இது, நீ வச்சுக்கோ சரியா? இந்த வச்சுக்கோ.
என் ட்ரெஸ் எதுக்கு அவனுக்கு கொடுக்குறீங்க?
பாவும்டா போட்டுக்கட்டும்.
குடுக்க கூடாதுன்னா கொடுக்க கூடாது. எதுக்கு கொடுக்குறீங்க?
இந்தா. ம். சரி நீ ஃபீல் பண்ணாத உனக்கு வேற ட்ரெஸ் வாங்கி தரேன் சரியா வா.
ம்.
அக்கா சாரிக்கா, அன்னைக்கு நான் தெரியாம பேசிட்டேன். தம்பிய நான் டாஸ்மாக் முன்னாடி பார்த்த உடனே அப்படி நினைச்சிட்டேன்க்கா, சாரி. என்னால தம்பி மனசும் காயம் பட்டிருக்கும்.
அவன் மேலேயே தப்பு இருக்குல்லம்மா, அவன் அங்க போய் நிக்க கூடாதுல்ல. என்னதான் பனைமரத்துக்கு அடியில நின்னு பால் குடிச்சாலும் பாக்குறவங்க பார்வை தப்பா தானே இருக்கும்.
இருந்தாலும் நான் தம்பிய தப்பா புரிஞ்சுக்கிட்டேன், மன்னிப்பு கேட்டேன்னு சொல்லுங்கக்கா.
ம் ம்.
அக்கா, என் பொண்ணு நாலு நாளா யார்கிட்டயும் பேசாம இருக்கா, நீங்க கொஞ்சம் பேசி பாருங்களேன்.
ம், சரிம்மா. டெய்ஸி, யாரையுமே விசாரிக்காம அவங்க இப்படிதானே முடிவெடுக்க கூடாதுமா.
அக்கா,
நான் என் பையனை பத்தி சொல்லல, நான் என்ன சொல்ல வரேங்கிறது உனக்கே புரியும்.
நேத்து உங்க அத்தைய பார்த்தேன். உனக்கும் உன் கணவருக்கும் உள்ள பிரச்சனைய சொன்னாங்க. இங்க பாருமா, விசாரிக்காம எந்த முடிவுக்கும் வராத. மனம் விட்டு பேசு, அதுக்கப்புறம் முடிவெடு. வாழ்க்கை உனக்கு நல்லா இருக்கும்.
சரிங்கக்கா.
ம். என்ன ஜான், என் மேல எதுவும் கோவமா?
இல்ல ஆண்டி.
அம்மா சொன்னாங்க, அந்த தம்பி வீட்டுக்கு வந்தது உனக்கு பிடிக்கலையாமே. ஜான், ஒரு நிமிஷம் அவனை உன் கூட பிறந்த தம்பியா நினைச்சு பாரேன். உன் தம்பின்னா இப்படி நடந்துப்பியாப்பா? இல்ல இல்ல, அவனை நேசிப்பல்ல.
ஆமா ஆண்டி.
அவனை நீ ஏன் வேற ஆளா பாக்குற? உன் தம்பியா பாரேன்.
அவனை பார்த்தாலே எரிச்சலா வருது.
நீ ஏன்பா தூரமா நின்னு பாக்குற? அவன்கிட்ட பழகி பாரு. யார்கிட்டயும் பழகாம அவங்க இப்படிதானே நாம நினைக்க கூடாதுப்பா. சில பேர் வெளியில பார்க்க கடினமா இருப்பாங்க, ஆனா பழகி பார்த்தா இனிமையா இருப்பாங்க. யார்கிட்டயும் பழகாம அவங்க இப்படிதாங்கிற முடிவுக்கு நாம வரக்கூடாது ஜான். உன்னை ஏசப்பா யாரோட சாயல்ல உருவாக்கினாரு?
ஆண்டவரோட சாயல்ல.
அப்போ அந்த தம்பி யார் சாயல்ல உருவாக்கப்பட்டான்?
அவனும் ஆண்டவரோட சாயல்ல ஆண்டி.
அப்ப உன்ன மாதிரி தானே அவனையும் ஆண்டவர் உருவாக்கினாரு?
ம்.
ஜான், நீ அவனை அற்பமா பார்த்தா அது ஆண்டவரை பார்த்தா மாதிரி தானேப்பா. ஜான், உனக்கு அம்மா இருக்காங்க, அவனுக்கு யாருமே இல்லையேப்பா. உங்க அம்மாவ அவன் அம்மான்னு கூப்பிடுறான்னா நீ அவனுக்கு அண்ணன் தானே? நீ ஏசப்பாவோட புள்ள. என் ஆண்டி உனக்கு ஒண்ணு சொல்ற, யாரையும் அற்பமா பார்க்காதப்பா. நீ அந்த தம்பி கூட பழகி பாரு, பிடிக்கலன்னா விலகிடு, பிடிச்சா அவனையும் உன்னை போலவே பாரு.
சரிங்க ஆண்டி.
சீக்கிரமா அவனை வேற இடத்துக்கு நான் கூட்டிட்டு போயிடுறேன்ப்பா சுபி ஜான் கிட்ட நான் பேசியிருக்கேன், உன்கிட்ட ஏதாவது சொன்னானா?
ம்? இல்லக்கா.
அந்த தம்பிய உன்னோட சொந்த தம்பியா பாருன்னு சொல்லியிருக்கேன். ஏதாவது அவனுக்குள்ள மாற்றம் இருக்காமா?
ரொம்ப இல்லனாலும் கொஞ்சம் இருக்குக்கா.
அப்ப போக போக மாற்றம் வந்துரும்.
அந்த தம்பியும் பாவம் ரொம்ப கஷ்டப்படுறான்.
ம். பக்கத்தூர்ல ஒரு அனாதை ஆசிரமம் இருக்கு, இன்னைக்கு அங்கதான் போறேன். போயிட்டு வந்து சொல்றேம்மா. எப்படியும் இடம் கிடைச்சிரும் நம்புறேன்.
ஒன்னும் அவசரம் இல்லக்கா, நான் பாத்துக்கறேன்.
ஆமா, தம்பியை எப்படி கூப்பிடுறீங்க?
அதை ஏன் கேக்குறீங்க? அதுக்கு ஒரு பெரிய பஞ்சாயத்தே நடந்தது.
ஏன், என்னாச்சுமா?
எனக்கு அவன ஜோகன்னு கூப்பிடணும்னு ஆசை. ஆனா ஜான் என் பேரும் ஜே அவன் பேரும் ஜேவான்னு சண்டை போட ஆரம்பிச்சிட்டான்.
ம்.
போதா குறைக்கு அவன் தான் வெளியில போக போறான்ல எதுக்கு பேர் வைக்கணும்னு ஒரே சண்டை. அவனை சமாதானப்படுத்துறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுச்சு.
ஜோஹன் ரொம்ப நல்ல பேரு. ஆ, என்னால உன் குடும்பத்துக்குள்ள பிரச்சனை வந்துருமோன்னு பயமா இருக்குமா?
நீங்க பயப்படாதீங்கக்கா ஒன்னும் ஆகாது.